Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. ஸோ நம்ம வந்து authorised partner for Upstox and Motilal Oswal. உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணணுங்கிற கன்ஃபியூஷன் ப்ராப்ளம் எக்ஸிக்யூஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நிஃப்டி அப்ஸ்டாக்ஸ்லையோ இல்லை மோதிலால் ஆஸ்வாலையோ எங்கள் லிங்க் மூலியமாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ப்ரீமியம் குரூப்பை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் கொடுப்போம், ட்ரேடிங் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ ஓகே. ஸோ இப்போ மோதிலால் ஆஸ்வாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ அடிஷ்னலாக ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, automated trading, auto trading, algo ட்ரேடிங்னு சொல்லி ஓடிட்டு இருக்கு இல்லையா? அந்த ஆல்கோ ட்ரேடிங்கை பற்றி பேச போகிறோம். அப்ஸ்டாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை தேர்ட் பார்ட்டி மூலியமாக கொடுக்குறாங்க. ஆனால் ஜிடிடி ஆர்டர்னு ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி தனி வீடியோ போட்டிருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு இந்த Algo Trading என்ன, மேனுவலாக நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கும் என்ன, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, ஸோ இதில் லாபமாக நஷ்டமாக நம்ம எப்படியெல்லாம் பண்ணலாம், மோத்திலாலில் நம்ம அக்கௌண்ட் வச்சுருக்கோம்னா எப்படி நம்ம அதை ஆக்டிவ் பண்ணுறது, ரன் பண்ணுறது, எவ்வளோ மார்ஜின் தேவை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பார்ப்போம். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு புரியும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஃபைன். ஸோ நம்ம இப்போ ஒரு மேனுவல் ட்ரேடிங் போகிறோம். ஸோ மேனுவலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜின் எடுத்து வச்சுப்போம். ஐயோ ஒரு 10,000 எடுத்து வச்சுக்கலாம், இல்லை 20,000 ரூபா இருக்கலாம், இல்லை 1 லட்சமாக இருக்கலாம், இல்லை 10 லட்சமாக இருக்கலாம். ஸோ நான் நிஃப்டியை பார்க்குறேன், நான் வந்து ஒரு அனலைஸ் பண்ணுறேன். நான் வந்து இதை மேனுவல், நான் இதில் வந்து நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுவல் ட்ரேடர் அப்படிங்கிறத டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படிங்கிற பேர் வைக்கிறேன். Algo Trading, அதாவது ஆட்டோமேட்டட் ட்ரேடிங்கை வந்து நான் டெக்னிக்கல் ட்ரேடிங்னு வைக்கிறேன். ஸோ நம்ம வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்ன்னு வச்சுக்கிறோம், அவங்கள அந்த ஆட்டோமேட்டடை வந்து டெக்னிக்கல் ட்ரேடிங்னு வச்சுக்கிறோம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்ன அப்படின்னா, நான் இப்போ உதாரணத்துக்கு இங்கே 3 ஸ்க்ரீன் உங்கள் ஃப்ரண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது இல்லையா? ஸோ நிஃப்டி கால் ஆப்ஷன் ஒன்று, புட் ஆப்ஷன் ஒன்றுன்னு நான் வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடில் வந்து நிஃப்டி கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ரைட் சைடில் வந்து நிஃப்டி புட் ஆப்ஷன் இருக்குது, சென்டரில் வந்து நிஃப்டி வேல்யூ ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ லைவ்ல இல்லைங்கிறதுனால நமக்கு க்ளோஸில் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போது நிஃப்டி வந்து நான் பார்க்குறேன், ஏறுமா இறங்குமா அப்படின்னு பார்க்குறேன். I'm guessing Nifty வந்து இறங்கும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், புட் ஆப்ஷனை வாங்குவேன். கால் ஆப்ஷன் நான் வாங்குவேன்னா வாங்க மாட்டேன். ஏன்? நிஃப்டி தான் இறங்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சுல, நான் எதுக்கு போய் கால் ஆப்ஷன் வாங்கணும், புட் ஆப்ஷன் தானே வாங்கணும். இதுதான் டெக்னிக்கல் அனாலிசிஸ், இதுதான் மேனுவல் ட்ரேடிங். ஸோ நான் என்ன பண்ணுவேன், புட் ஆப்ஷனை மட்டும் வாங்குவேன், அதுக்கு ஸ்டாப் லாஸை வைக்கிறேன், அதுக்கு பை ப்ரைஸை வைக்கிறேன், அதுக்கு டார்கெட்டை வைக்கிறேன். இப்போது மேனுவல் ட்ரேடிங் புரியுதா? இதை தான் நம்ம இங்கே பண்ணுவோம். இப்போ இந்த அப்ஸ்டாக்ஸில் என்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ட்ரேடிங்னு சொல்லி இப்போ நமக்கு வந்து முன்கூட்டியே இது ஆக்டிவ் ஆனால் நான் என்ட்ரி ஆகணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்ஸ்டாக்ஸில் வந்து ஜிடிடி ஆர்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஜிடிடி ஆர்டருங்கிறது கிட்டத்தட்ட ஆட்டோமேட்டட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்ட்ராட்டஜியை இன்பில்ட் பண்ணுற மாதிரி. இப்போ நான் வந்து இந்த 23,110 கிராஸ் பண்ண பிறகு நான் நிஃப்டி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறேன்னா இப்போ 23,110க்கு இப்போ ஒரு கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துருக்கேன். ஸோ இது கிட்டத்தட்ட நான் வந்து 160 இல்லையா? இந்த 160-ஐ கிராஸ் பண்ண பிறகு நான் பை பண்ணணும்னு சொல்லுவேன். 161-ஐ கிராஸ் பண்ண பிறகு பை பண்ண என் ஸ்டாப் லாஸை வந்து 135ன்னு வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் டார்கெட்டு மேபி நான் இது வரையும் வைப்பேன், 23,150 வரையும் வைப்பேங்கிறதுனால கிட்டத்தட்ட 182ன்னு வைப்பேன். ஸோ நான் நேராக ஜிடிடி ஆர்டருக்கு போகிறேன். அந்த கால் ஆப்ஷனை பை ஐக்கான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஜிடிடி எடுத்துக்கிறேன். If price is above what was it 160 அப்படின்னா 160ன்னு கொடுக்குறேன். 160ங்கிறது நான் 160 டைரெக்டாக போட மாட்டேன், 160.5 அப்படி மென்ஷன் பண்ணுவேன். ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிறேன். ஸ்டாப் லாஸ் நம்ம என்ன கெஸ் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு லோவஸ்ட் எது பார்த்தோம் 1 பார்த்தோம். ஸோ 38 138 எடுத்துக்கிறேன். So trailing stop loss volatile இல்லைன்னா நம்ம ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா ஃபாலோ பண்ணக்கூடாது. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ்னால் என்னன்ட்டு இந்த வீடியோலாம் போட்டிருக்கு, இருந்தாலும் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ நம்ம வாங்குறது 180.5 160.5னா இப்போ நான் ட்ரை ஸ்டாப் லாஸ் 2 வைக்கிறேன்னா இது ஸ்டாப் லாஸ் 138 வச்சிருக்கேன். இது 162.5 போச்சுன்னா இது ஸ்டாப் லாஸ் ஆட்டோமேட்டிக்காக 140ஆக மாறிடும். ஓகேங்களா? டார்கெட் வைக்கல அப்படின்னா ஓப்பன் ட்ரைட் ஸ்டாப் லாஸ் அது எவ்வளோ வேணாலும் போகலாம். அது வரையும் நீ ட்ரேட் ஸ்டாப் லாஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மார்க்கெட் இது வரையும் போயிட்டு திருப்பி கீழே இறங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா என்னோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டை நான் இந்த இடத்துல 180 அப்படின்னு சொல்லி முடிச்சிருவேன். அப்போ நான் இங்கே ஆட் டார்கெட்டை கிளிக் பண்ணி நான் 182 அப்படின்னு வச்சுட்டு இங்கே ப்ராஃபிட்டு பிளேஸ் பை ஆர்டர் கொடுத்தேன்னா எனக்கு 4000 மார்ஜின் வேணும், இது பிளேஸ் ஆகிடும். இது அப்ஸ்டாக்ஸில் நமக்கு கொடுக்குற ஸ்டாண்டர்ட் ஆட்டோ ட்ரேடிங் ஃபெசிலிட்டியில் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். ஓகேவா? இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே மேனுவல், கரெக்டாக? இப்போ தான் இது இப்படி தான் நீங்கள் மேனுவல் ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ அப்ஸ்டாக்ஸில் ஜிடிடி ஆர்டர் மூலியமாக கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் நம்ம மேனுவல் ட்ரேடிங் பண்ணுறோம், டெக்னிக்கல் அனாலிசிஸ். இப்போது நம்ம ஆட்டோமேட்டட் போகலாம். என்கிட்ட பணம் இருக்குது, ட்ரேட் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஓகேவா, அதுதான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா ஆட்டோ ட்ரேடிங் போவோம். இந்த ஆட்டோ ட்ரேடிங் என்ன பண்ணுன்னா அனலைஸ் பண்ணாது. அதாவது நான் இப்போ சொன்ன மாதிரி கால் ஆப்ஷன், இப்போ நிஃப்டி வந்து மேலே தான் ஏறும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா கால் ஆப்ஷன் வாங்க போகிறேன், இறங்கும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் புட் ஆப்ஷன் வாங்க போகிறேன். ஆனால் அது என்ன பண்ணுன்னா கால் ஆப்ஷன் ஒன்று வாங்கும், புட் ஆப்ஷன் ஒன்று வாங்கும். தோராயமாக குத்து மதிப்பாக வாங்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 100% சக்ஸஸ் ரேஷியோ வரத்துக்கான காரணமும் அதுதான். புரியுதுங்களா? இதில் வந்து பக்குன்னு சொல்லுவாங்க, ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம என்னென்ன எரர் பண்ணுறோமோ அந்த எரரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம இதில் லாபமாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியை இப்போ இந்த Algo Trading ஆட்டோ ட்ரேடிங் என்ன பண்ணணும்னா நிஃப்டி ஏறுதோ இறங்குதோ கால் ஆப்ஷன் ஒன்று எடுத்துருவோம், புட் ஆப்ஷன் ஒன்று எடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நான் இதில் ஜென்ரலாக சொல்கிறேன் இந்த ஆல்கோ ட்ரேடிங்லேயே. ஸோ கால் ஆப்ஷன் ஒன்று, புட் ஆப்ஷன் ஒன்று வந்துடும். So call option stop loss hit ஆகுற நேரம் அதே நேரம் புட் ஆப்ஷன் மேலே ஏறிடும் இல்லையா? இந்த call option stop loss hit ஆன பிறகு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆன உடனே அது எக்ஸிட் ஆகிடாது, அடுத்த கால் ஆப்ஷன் உடனே ரீஎன்ட்ரி ஆகிடும்.
புரியுதுங்களா? இப்படி ரெகுலராக என்ட்ரி ஆகிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு பக்கத்தில். ஸோ ஓவராலாக முடிய சொல்ல நமக்கு ஏதாவது லாபம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்ட்ராட்டஜியோட, இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ், அதாவது டெக்னிக்கல் ட்ரேடிங்கோட கான்செப்டே. ஆல்கோ ட்ரேடிங்னா டெக்னிக்கல் ட்ரேடிங்னு சொல்கிறோம் இல்லையா? ஆல்கோ ஆட்டோ ட்ரேடிங்க்கு வந்து டெக்னிக்கல் ட்ரேடிங்னு நான் பேர் வச்சேன் இல்லையா? அதோட கான்செப்ட் இதுதான். என்னது? கால் ஆப்ஷனும் ஒன்று வாங்கும், புட் ஆப்ஷனும் ஆகும். ஏறுதா இறங்குதாங்கிறத பற்றி அவசியம் இல்லை, அது பாட்டுக்கு வாங்கும், ஒரு குறிப்பிட்ட ப்ராஃபிட்டில் புக் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க சொல்ல ஒரு நாளைக்கு, அதாவது காலையில் 9:15 ஆரம்பிக்கிறது 3:15 வரையும் இந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்க சொல்ல 1000 ரூபாய்க்கு கம்மி லாபம், அதாவது 1000 ரூபாய் லாபமாக இருக்கலாம், 2000 ரூபாய் லாபமாகவும் இருக்கலாம், 2000 நஷ்டமாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல நம்ம எப்படியெல்லாம் லாஸை குறைக்க போகிறோங்கிறதெல்லாம் தான் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு இந்த மேனுவல் ட்ரேடிங்க்கும் ஆல்கோ ட்ரேடிங்க்கும் கான்செப்ட் புரிஞ்சிருக்கும் இல்லையா? இவன் என்ன பண்ணுறான், ஆல்கோ ட்ரேடிங்கை கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே வாங்குறான், ரெண்டுமே ட்ரேட் பண்ணுறான், ரெண்டுமே ஸ்டாப் லாஸ் வைக்கிறான். ஏதோ ஒரு ஃப்ளோவில் மார்க்கெட்டில் ஹிட் ஆகி நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். புரியுதுங்களா? இது எப்படி அவர் கெஸ் பண்ணுறோன்னா ப்ரீவியஸ் சார்ட்டை வச்சு தான். நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நானும் பண்ணுவோம் வச்சுக்கோங்களேன். மேனுவல் பண்ணுற மாதிரி சிஸ்டமே அதை பண்ணுது. ஆனால் கால் ஆப்ஷன் மேலே ஏறுனா கால் ஆப்ஷனை வாங்கணும், கீழே இறங்கினா புட் ஆப்ஷனை வாங்கணும்னுட்டு ஆல்கோ ட்ரேடிங்கில் பண்ண முடியல இனிய வரையும். அப்படி ஒரு மெத்தட் இருக்குன்னா அது எந்த ஆப் சாஃப்ட்வேரில் இருக்கோ அதை நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம அதை பற்றி கோ த்ரூ பண்ணி பார்க்கலாம். ஃபைன். இப்போ நீங்கள் ஆல்கோ ட்ரேடிங்கை புரிஞ்ச பிறகு இப்போ நீங்கள் மோத்திலால் ஆஸ்வாலுக்கு வாங்க. மோத்திலால் ஆஸ்வாலில் இப்போ அந்த Algo Trading ஃபெசிலிட்டிஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது நான் ஏன் மோத்திலால் ஆஸ்வால் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா, நார்மலாக இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு account, I mean trading account open பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட், ஸோ நமக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும், ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கணும், ஆஸ் வெல் ஆஸ் இவங்க பொறுத்த வரைக்கும் ஆல்கோ ட்ரேடிங்க்கு ஒரு தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேர் ஒன்று இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேருக்கு நம்ம தனியாக ஃபீஸ் கட்டணும். ஸோ இப்போ நான் அப்ஸ்டாக்ஸ்னு ஒரு ஃபீஸ், அப்ஸ்டாக்ஸுக்கு ட்ரேடிங் ஃபீஸுன்னு ஒன்று கொடுப்பேன். அதே மாதிரி செபிக்கு ஒரு ட்ரேடிங் ஃபீஸ் கொடுக்கணும். இப்போ Algo Trading பண்ணேன்னா அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணும். ஸோ என் லாபத்தை நான் எப்படியெல்லாம் குறைக்கணும்? இப்போ அப்ஸ்டாக்ஸில் எனக்கு ப்ரோக்கரேஜ் ஃபீஸ் கம்மி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நான் பேச ஆரம்பிக்கணும் இல்லையா? செபி ஃபீஸ் எப்படி குறைக்கிறது? ஸோ அவங்கக்கிட்ட டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கா? இப்போ Algo Trading, ஆட்டோ ட்ரேடிங் போகிறேன். இப்போ இந்த ஆட்டோ Trading Software companies அவங்க ஒவ்வொரு சார்ஜஸ் சொல்லுவாங்க, மாதத்துக்கு இவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு ட்ரேடிங்க்கும் 1 ரூபா 2 ரூபா சொல்லி டெக்னிக்கலுக்கும் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நான் ஃபீஸ் கொடுக்கணும். இப்போ இந்த ஃபீஸை நம்ம எக்ஸிட் ஆகலாம் இந்த ஆல்கோ ட்ரேடிங்க்கு. இதுக்கு சார்ஜ் கிடையாது. யார் மூலியமானா மோத்திலால் மூலியமாக. ஸோ மோத்திலாலில் அந்த ஃபெசிலிட்டி நமக்கு இருக்குது, ஸ்டார் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது எப்படி மீனிங் அப்படின்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஆல்ரெடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் உங்கள் இபே, உங்களோட ஐடி நம்பர், உங்களோட பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் டு நியூ வெர்ஷன் கொடுப்பீங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இது ட்ரேடுங்கிற நார்மல் பீட்டா, இது வந்து ஸ்ட்ராடெக்ஸ் பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்களா? பீட்டா வெர்ஷன்னா இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட எரர்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சி அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதை கரெக்ட் பண்ண பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா பேரும் சேர முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஜென்ரல் மார்க்கெட் பிளேஸ்ன்னு சொல்லி இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே காட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா 6,25,000 மினிமம் Investment பண்ணால் பொசிஷனல். ஓகேங்களா? ஹோல்டிங் டைப்பு மொத்தம் 53 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க இதில் எக்ஸ்ப்ளோர் ஆகிறதுக்கு. ஸோ இது என்ன பண்ணணும்னா இந்த 6,25,000 ரூபாவை உங்கள் அக்கௌண்ட்டில் இந்த இடத்துல டெபாசிட் பண்ணி வச்சுட்டு இதை எக்ஸ்ப்ளோர் பட்டனை கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அது வந்துடும். ஸோ இது வந்து இண்டெக்ஸ் ஏஜ் இன்ட்ராடே 15 lakhs இருக்கணும். ஓகேங்களா? இண்டெக்ஸ் ஏஜ்னா ஃபியூச்சர். பேங்க் நிஃப்டி இது 3 லட்ச ரூபா இருக்கணும். இது இன்ஃபினிட்டி மெகா பொசிஷனல். ஸோ இது வந்து 10 lakh இருக்கணும். ஸோ ஃபீனிக்ஸ் இது 10 lakh, sorry இது 1C இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ ஃபீனிக்ஸு, ஸோ இதெல்லாம் பொசிஷ்னலு பொசிஷ்னலு பொசிஷ்னலு. ஸோ நம்ம அடுத்ததாக இங்கே பார்க்குறது ப்ரீமியம் கேட்டகரியில் போகிறோம். ப்ரீமியம் கேட்டகரியில் நமக்கு மினிமம் மார்ஜின் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு பொசிஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க, 16,000 சொல்லிட்டு பேங்க் நிஃப்டி கொடுத்துருப்பாங்க. Where it is this one. So இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ராடே ஆப்ஷன் ஃபார் நிஃப்டி, இது வந்து intraday option for bank Nifty. So நான் வந்து பேங்க் நிஃப்டி ட்ரை பண்ணேன், 2 வீக்ஸ் ட்ரை பண்ணேன். 5,000 ருபீஸ் 20,000 ரூபாய்க்கு எனக்கு ரிட்டர்ன் கிடச்சிது. ஆனால் எனக்கு அதில் திருப்தி இல்லை. காரணம் வந்து நிறையா ட்ரேடிங் போய் நமக்கு ட்ரேடிங் பண்ணுறது தெரியுது அப்படின்னு சொல்ல நான் ஏன் அவ்வளோ காசு, நான் இப்போ லாஸ்ட் 2 வீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம கான்செப்டை படி பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக பண்ணியிருக்கோம் அப்படின்னா டபுள் மணி ப்ராஃபிட் பார்த்துருப்போம் எல்லாமே இல்லைங்களா? ஆனால் இவங்க வந்து அப்படி அந்த அனலைசிஸ்லாம் கிடையாது, ஃப்ளோவில் போகிறது தானே. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா 16,000 மினிமம் மார்ஜின் வைக்க சொல்கிறாங்க. ஸோ இங்கே 16,000 நம்ம டெபாசிட் பண்ணணும். ஸோ நான் 20,000 25,000 வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் 15 number of average lots traded daily அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 டைம்ஸ் அவங்க எடுக்கிறாங்க, 15 டைம்ஸ் வாங்கி விற்கிறாங்க. ஓகேங்களா? பேங்க் நிஃப்டி மட்டும்தான், இன்ட்ராடே மட்டும்தான். 9:16க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, 3:25க்கு முடிச்சிடுறாங்க. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday 4 நாளும் இது 5 நாளும் ட்ரேட் ஆகும். ஸோ இது நான் ஜஸ்ட் சப்ஸ்கிரைபு எத்தனை டைம் பண்ணணும். இப்போ நான் உதாரணத்துக்கு 25,000 பண்ணிவிட்டு 2 லாட்டாக எடுன்னு சொன்னேன்னா எனக்கு 2 லாட்டாக எடுத்துரும். எத்தனை லாட்டாக வேணுமோ அத்தனை லாட்டு. ஸோ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது நான் திருப்பியும் க்ளோஸ் பண்ணுற வரையும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஸோ இது மூலிமா ப்ராஃபிட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் 2 வீக்ஸ் எனக்கு 5,000 வந்தது. But I am not comfort அப்படிங்கிறதுனால அந்த ஃபண்டை தூக்கி நான் திருப்பியும் ஸ்டாக்ஸில் Investment பண்ணிட்டேன். மறுபடியும் ரீட்ரை வேறு ஏதாவது ஸ்டாக்ஸில் போட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வேறு ஸ்ட்ராட்டஜிஸ் இதில் இல்லாமல் my strategies, அதாவது எனக்கு ஓனாக க்ரியேட் பண்ணிக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எதுக்குமே அடிஷ்னல் சார்ஜஸ் இல்லைங்கிறது தான் விஷயம்.
நான் சொல்ல புரியுதுங்களா? இந்த சாஃப்ட்வேருன்ற இங்கே ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இந்த Algo Trading கம்பெனிக்கு நம்ம காசு தரோம்ல, அந்த காசை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம அக்கௌண்ட்லேயே இது வந்துடுது, நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட்லேயே இருக்குது. இன்னொருத்தர் லாகின் போய் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒன்ஸ் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை ட்ரேட் பண்ணணும். ஸோ இங்கே நான் அதை பற்றி தான் கோத்ரூ பண்ணிகிட்ருக்கேன். இது எப்படியும் கொஞ்சம் நாள் எடுத்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதை ட்ரேட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி புரிஞ்சிக்கிறதுக்கு. ஸோ பண்ண பிறகு இது இன்னும் ஈஸியாக நம்ம ட்ரேட் பண்ண க்ரியேட் பண்ணுறது. ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல இந்த இண்டிகேட்டர் பேஸுன்னு இருக்குது பார்த்தீங்களா, கம்மிங் சூனுன்ட்டு, இதுக்காக தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது மட்டும் ஆக்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. 100% கேரண்டியாக சொல்ல நமக்கு ப்ராஃபிட்டுன்னுட்டு. என்னைக்கு ட்ரேட் பண்ணணுமோ என்னைக்கு லாபம் எடுக்கலான்ட்டு ஈஸியாக சொல்லிடலாம். வேறு வேலையை பார்க்கலாங்க. உக்காந்துட்டு நேரம் கழிச்சிட்டு வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம் சூப்பராக. இந்த இண்டிகேட்டர் பேஸ் மட்டும் ஆக்டிவ் ஆகணும். ஸோ அது எப்போ பண்ணுறாங்க எப்போ முடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற இண்டிகேட்டர் இவங்க ஆக்டிவில் கொடுக்கணும், அதையும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா மற்றபடி எல்லாமே எனக்கு ஓகே. இப்போ நான் சொன்ன மாதிரி இண்டெக்ஸில் டார்கெட் நான் கேட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த இண்டெக்ஸ் டார்கெட் ஃபெசிலிட்டி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் ஸ்டாப் லாஸ் வந்து அவங்க கொடுக்கல. ஸ்டாப் லாஸ் வந்து 0வில் வச்சு தான் ட்ரேட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ 6058 ரூபா நமக்கு லாஸ் வரும். இந்த 0 காலாக எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? ப்ராஃபிட் வந்து அன்லிமிட்டெட். இந்த 48,800 போக சொல்லும் அது என்ன வேல்யூ வந்திருக்கோ அந்த லாபம் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு அது லாபத்தில் அந்த ரேஞ்சுக்கு 48,800 வர சொல்லும். நான் இங்கே கொடுத்துருக்கேன் இல்லைங்களா அந்த டார்கெட் ப்ரைஸு, அது வர சொல்லும் ஆட்டோமேட்டிக்காக இது காலை க்ளோஸ் பண்ணிவிடும். புரியுதுங்களா? ஸோ இது வந்து பை அபோவ்ங்கிற ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஸோ இதுக்கு நம்ம தான் இந்த இண்டிகேட்டர் கேட்குறேன். இந்த இண்டிகேட்டர் ஆக்டிவ் ஆயிடுச்சுன்னா அதுவும் நமக்கு கிடச்சிரும். ஸோ இதை நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா இவங்க ஆக்டிவ் பண்ண சொல்ல நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை கம்யூனிகேஷன்ஸில் கொடுத்துட்ருக்கேன். Nifty, bank Nifty, crude oil predictions எல்லாமே நான் டெலகிராமில் ப்ரீ மார்க்கெட்டில் போட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி நான் போட்டாலும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு நேரமும் மார்க்கெட் மாறிக்கிட்டே இருக்குங்கிறதுனால டெலகிராமில் நான் லைவில் போஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இல்லைனா வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே டைம் வேஸ்ட் ஆகிடுது எனக்கு. ஸோ நான் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் டெலகிராமில் என்னால் நிறையா கமெண்ட்ஸ் விஷயங்கள் போட முடியுது, நிறையா நியூஸ் உங்களுக்கு சொல்ல முடியுது. நீங்களும் லாபம் பார்க்க ஈஸியாக இருக்குது. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ட்ரேடிங் கால்ஸ்னு அதில் போடுற எஜுகேஷன் பர்பஸுக்காக கற்றுக்கிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.